அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம சில ஜோதிட துணுக்குகளை பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஜோதிட வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதாவது அடுத்த மாதமும் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஜோதிட வகுப்பானது ஆரம்பிக்க இருக்கின்றது. விருப்பமுடையவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். சரி, இன்னைக்கான சில விதிகளை நம்ம பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் ரிஷபம் பலமானால், அதாவது ரிஷப ராசியானது ஒன்று ஐந்து ஒம்பது பதினொன்று ரெண்டாம் இடம் இந்த மாதிரி ஒரு நல்ல பாவங்களாக அமைந்து அதனுடைய அதிபதியும் மிகச்சிறப்பாக இருக்கும் பட்சத்தில், நல்ல தொடர்புகளோடு இருக்கும் பட்சத்தில் அவருடைய பிறந்த ஊரில் சொத்துக்கள் இருக்கும். இது எல்லாத்துக்கும் பொருந்தி வருமா அப்படின்னா கண்டிப்பாக பொருந்தி வரும். சொத்துக்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னா பிறந்த ஊரில் எப்படியாவது நம்ம கடைசி காலத்தில் போய் தங்குறதுக்கு சொத்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. சொத்து பிறந்த ஊரில் வாங்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அடுத்து ரிஷபராசி கெட்டு போயிருக்கு, தீசூன்யமாக இருக்குது. லக்னாதிபதி, அதாவது ரிஷப ராசிக்குரிய அந்த அதிபதி கெட்டு போயிருந்தாலும் கண்டிப்பாக இவர்களால் ரிஷபராசி கெட்டு போயிருந்தாலும் ரிஷபராசி அதாவது அந்த அதிபதி சுக்கிரன் கெட்டு போயிருந்தாலும் அவங்களுடைய பிறந்த ஊரில் சொத்துக்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கவே முடியாது. ரிஷபம் கெட்டால் ரிஷபம் கெட்டால் பிறந்த ஊரில் இருக்கிற சொத்தை அனுபவிக்க முடியாது. இது வந்து எல்லா லக்னத்துக்கும் நீங்கள் பொதுவாக எடுத்துக்கங்க. அடுத்து சுக்கிரன் கெட்டாலும் அதே தான். ஏன்னா ரிஷபத்துக்கு அதிபதியில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரிஷபத்துக்கு கொடுங்க, ரெண்டாவது ப்ரையாரிட்டி சுக்கிரனுக்கு கொடுங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு துலாம்ங்கிற இன்னொரு வீடும் இருக்கு இல்லையா? இப்போ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரிஷபம். ரிஷபமும் கெட்டு துலாமும் கெட்டால் சிறப்பில்லைன்னு எடுத்துக்கங்க. அப்படியே கான்ட்ராவாக எடுத்துக்கங்க. ரிஷபமும் நல்லா இருந்து துலா இது சுக்கிரனும் நல்லா இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இவர்களால் பிறந்த ஊரில் சொத்துக்கள் வாங்க முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ரிஷபத்தில் குருவோ சூரியனோ குருவோ சூரியனோ இருக்குது, வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ரிஷபம் பாதிப்படைஞ்சிருக்கு, சுக்கிரன் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரிஷபம், ரெண்டாவது ப்ரையாரிட்டி சுக்கிரன். ஆபரணங்களை துளைப்பார்கள். பேங்கில் கொண்டு போய் அடகு வச்சாங்கன்னா அதை வாங்க முடியாது. இந்த மாதிரி ரிஷபம் கெட்ட நபர்கள் அடுத்தவர்களுடைய நகைகள்லாம் வாங்கி அடகு வச்சு பணத்தை இப்போ யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப தரேன் அப்படின்லாம் வாங்கக்கூடாது. அதே மாதிரி இவர்களும் மற்றவர்களுக்கு நகைகளை கொடுக்கக்கூடாது ரிஷபம் கெட்டவர்கள். புரியுதுங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது ஒம்போதாம் பாவத்தில் குரு இருக்குது, ஒம்போதாம் பாவத்தில் குரு இருக்குது அல்லது சூரியன் இருக்குது அப்படின்னா இதற்கு திரிகோண வீடு ஒன்பதாம் இடத்துல குருவோ, அது என்ன லக்னம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஒன்பதாம் இடத்துல குருவோ சூரியனோ ஒருத்தருக்கு இருக்குன்னா அதுக்கு திரிகோண வீடு, அந்த அமர்ந்த ஒன்பதாம் இடத்துக்கு திரிகோண வீடு நல்லபடியாக இருந்தது, அதிபதி நல்லா இருந்தது அப்படின்னா ஜாதகனுடைய ஜாதகினுடைய தந்தை நல்ல அந்தஸ்தில் இருப்பார், வசதி வாய்ப்புடையவராக அவர் இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ரைட், இன்றைக்கி இந்த விதிகள் போதும் நண்பர்களே. உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலியமாக உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். சரிங்களா? நம்ம வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கேன். விருப்பமுடையவர்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, சுய ஜாதகங்களை பார்த்துக்கணும் அப்படின்னாலும் சரி, என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான விவரங்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.